Hello friends, welcome to my channel Vidhya Views. நேற்று நான் கேட்டிருந்த கொஷனுக்கு எல்லாருமே வந்து இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சை வந்து இன்னும் ஒரு 10 டேஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லியிருந்தீங்க. அதனால் இன்றைக்கி நான் அடுத்து தொடர்ச்சியாக போட போகிறேன். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா டயட்டில் இருக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உங்கள் பிளேட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். அதாவது மெயின் டிஷ் ஒயிட் ரைஸோ என்ன மாதிரியான மில்லட்ஸோ ரோட்டி சப்பாத்தி அதெல்லாம் கம்மியாக இருக்கணும். மார்னிங் டீ காஃபி அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு டீ ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 3 கப் அளவில் தண்ணி சேர்ந்து 2 துண்டு பட்டை, 4லேருந்து 5 காஞ்ச ஆவாரம்பூ இதழ்கள் வீட்டிலே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5லேருந்து 6 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடணும். 6 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி கலர் மாறி வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் லெமனை பிழிஞ்சு நான் சாறு எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம கொதிக்க வச்சுருந்த டீயை வடிகட்டி சேர்த்துக்கோங்க லைம் ஜூஸோட. ஆவாரம் பூ டீ ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு வெயிட் லாஸோ இல்லை டயபெட்டிக்ஸ்லேயோ பயங்கர ஹெல்ப் பண்ணுங்க. உங்களோட ஸ்கின்னும் ரொம்ப கிளியர் ஆகிட்டே இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கும் சப்போர்ட் பண்ணும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு குதிரவாளி தோசை, கொஞ்சமாக சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இந்த மாவை எப்படி அரைக்கணுன்ற வீடியோ நான் நேற்று வீடியோவில் அட்டாச் பண்ணியிருந்தேன், போய் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாலுங்க 2 கப் குதிரவாளிக்கு அரை கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஃபுல் நைட் ஊற வச்சு அரைச்சி புளிக்க வச்சு எடுத்துக்க வேண்டியது தான் மாவு. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது ABC juice தான். ஆப்பிள், பீட்ரூட், கேரட் எல்லாம் கட் பண்ணி போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன். லஞ்சுக்கு கைக்குத்தல் ப்ரௌன் ரைஸ் ஃபுல் நைட் போல் ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். ஒரு கப் நிறைய 3 பருப்பும் சேர்த்த சவ் சவ் கூட்டு, ஒரு பவுல் நிறைய பாவக்காய் வந்து வறுத்த பொரியல், ப்ரோட்டீன்ஸ்க்கு அகெயின் 2 முந்திரி பருப்பு. உங்களுக்கு முந்திரி பருப்புக்கு பதில் பாதாம் 2, அப்படி இல்லைனா ஒரு பாயில்டு எக், அப்படியும் இல்லைனா ஒரு கப் நிறைய நீங்கள் தயிர் எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு பொரியல் சாப்பிட்டு அடுத்து கேஷ்யூ சாப்பிட்டு ஃபைனலாக தான் கூட்டு ரைஸ்க்கு நீங்கள் போகணும். இப்படி சாப்பிட்றதுனால ஃபஸ்ட்டே காய்கறிகள்லாம் உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெருசாக ரைஸ் எடுத்துக்க மாட்டீங்க. Evening half cup of coffee or tea without sugar எடுத்துக்கோங்க. கூடவே பசிக்குதுன்னா ஒரே ஒரு ஸ்பூன் வேர்க்கடலையோ இல்லை நிலக்கடலையோ இல்லைனா ஏதாவது ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லைனா சுண்டல் எடுத்துக்கலாம். டின்னருக்கு ஒரு சூப்பரான ஒரு 5 நிமிஷத்தில் சட்னி ரெடி பண்ணலான்னு நினச்சேங்க. அதுக்கு வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். 2லேருந்து 3 பெரிய சைஸ் வெங்காயம் ரஃப்லி சாப் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. கூடவே காஷ்மீரி சில்லி, அதுக்கப்புறம் காய்ந்த மிளகாய் காரத்துக்கு ஏற்ப. பச்சை வெங்காய சட்னின்னும் போது காரம் இன்னும் தூக்கலாக இருக்கும். வேணும்னா கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வேணும்னா ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் தண்ணியே சேர்க்காம மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் இந்த மாதிரி நல்லெண்ணெய் உங்களுக்கு என்ன மாதிரி தேவையோ அந்த மாதிரி தாளிப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. குதிரைவாளி வச்சு மாவு அரைச்சிருந்தேன் இல்லையா, ஸோ அந்த மாவு இன்னும் கொஞ்சம் இருந்தது. அதில் 1லேருந்து 2 கரண்டி போல் நான் தோசை மாவு எடுத்துக்கிட்டேன். தோசை தவால போட்டுக்க போகிறேன். நான் எப்பவுமே முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பழைய காலத்தில் யூஸ் பண்ண இரும்பு சட்டி, இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணுவேன். அது என்னவோ தெரியலங்க, நான்ஸ்டிக்கில் சாப்பிட்டா எனக்கு அந்த டேஸ்ட்டு வந்து கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. வீட்லேயும் யாருக்கும் பிடிக்கல. அதனால தான் இந்த மாதிரி தண்டவாளக்கல் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரே ஒரு முட்டையை உடச்சி போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அப்படியே தோசை மேலே நான் ஊற்றிக்க போகிறேன். ஸ்பூனில் அப்படியே சுற்றி முற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இதை கார்னிஷிங்க்கு பெப்பர் பவுடர் தூவிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து எப்பயாவது இந்த மாதிரி தோணும் போது நான் முட்டை தோசை போடுவேன். குழந்தைக்கு மட்டும் என்ன பண்ணிவிடுவேன்னா, சாதாரண ஒயிட் அரிசி தோசை மாவு இருக்கும்ல, அதை வச்சு போட்டுடுவேன். தோசையை இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுடுங்க. தோசை எப்படி ஃப்ளஃபியாக வருது பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா வெந்து. ஸோ இதை எடுத்து வச்சிட வேண்டியது தான். ஸோ இன்றைக்கான டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோசை, நம்ம அரைச்சி வச்ச பச்சை வெங்காய சட்னி தான். அதுவும் முட்டை தோசை பயங்கர ஹெல்த்தியாக இருக்கும். ஒன்றே எனக்கு ஃபில்லிங்காக இருந்தது. ஃபேட் கட்டர் ட்ரிங்க்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், சீரகம், அஜ்வைன் ஆர் ஓமம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சுக்கோங்க. அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. இது கூடவே டெஃபினட்டாக ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போயிருங்க. நம்ம சேனலை மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிவிட்டு என்னோட Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.